தினமண்டு இந்தியாவில் ரெண்டு நாள் அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. அதில் வந்து எங்கட பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவ போய் அங்க இந்த மீனவற்ற பிரச்சனையை எதுவும் கதைக்க இல்லை. ஆனா இந்த முதலமைச்சரோட கதைக்கிறதுக்கு அந்த கிடைச்ச சந்தர்ப்பத்தை கூட அவ சிரிச்சபடியே செல்வி எடுக்கணும். ஆனா செல்வி எடுத்த படமும் இருக்கு. அவன் புன்னகைய பாருங்க, எவ்வளவு சிரிப்பு, கெக்கட்டம் விட்டு சிரிச்சு கொண்டிருக்கணும். ஆனா செல்ஃபி எடுத்து சொன்னவ அந்த காதுக்கு ஆவது ஸ்டாலினுக்கு சொல்லி இருக்கலாம் தானே. முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நாங்கள் எல்லாம் இந்த வடபகுதி மீனவர்கள் இவ்வளவு கஷ்டப்படுறோம், தங்கட பலத்தை அழிக்கி அழிக்கணும், எங்கட பல உபகரணங்களை அழிக்கணும், நாங்கள் செத்து கொண்டே இருக்கிறோம் என்று அவைக்கு ஒரு பதிலும் சொல்ல இல்லை. ஆனால் ஐயா சாணக்கியன் அவர்களும் செல்வன் அடைக்கலநாதன் ஐயா அவ வந்து முல்லைத்தீவிலிருந்து பருத்துறை ஜெட்டியான இந்தியன் இழுவப்படகுக்காண்டி சீர்மானம் விட்டு கொண்டு இங்க வந்துறங்கி பெரிய அறிக்கையெல்லாம் விட்டவ. அதில பார்த்து சந்தோஷப்பட்ட நாங்கள் மக்களுக்காக வேண்டி இவ இந்த போராட்டத்தை செய்யணும், இது வரவேற்கக்கூடிய விஷயம் என்று. அவையின் புன்னகையை பார்த்தால் அவ இது சம்பந்தமா கதைக்காம இல்லை, அவைக்கு நினைவிலேயும் இல்லை. அப்ப இவைக்கு வாக்களிச்ச மக்கள் ஏனென்றா உங்களுக்கு சில பேருக்கு அங்க வீடு வாசல் எல்லாம் இருக்கு.